பியூசி படிக்கிறேன். என்னுடைய கனவு ஆசையெல்லாம் மெடிக்கல் காலேஜில் சேர வேண்டும், டாக்டர் ஆக வேண்டும். ஏய், ஏன்டி சத்தம் போடுறீங்க?
ஆசை இருக்கு தாசில் பண்ண.
கேட்ட மாதிரி இருக்கிறதே, இது என்ன?
இது பூலோகத்தின் பழமொழி தாயே.
ஓ, அங்கும் இந்த பழமொழி உண்டு. தியாகு, முதலில் ஆயிரம் பேரை கொல், அரை டாக்டராவாய். மீண்டும் தவம் செய், தரிசனம் தருவேன். அறையை பிறகு முழுசாக்குவேன். அடுத்தது
தாயே, நான் பட்டம் படிக்கணும், பட்டாளத்திலே சேரணும், மேஜர் ஆகணும்.
உன் பெயர்?
பிச்சை.
தந்தையின் பெயர்?
ராமசாஸ்திரிகள்.
அம்பாள் ஏன் சிரிக்கிறீர்கள்?
இவன் பட்டாளத்தில் சேர்ந்தான், இவனை எப்படி கூப்பிடுவார்கள்? நினைத்தே சிரித்து. மேஜர் ரா பிச்சை. நாளடைவில் ரா பிச்சை ஆகிவிடும். அதனால் உனது பெயரை ஈரா பிச்சை என்று வைத்துக்கொள், உன் ஆசை ஈடேறும். அடுத்தது
நான் தான் தேவி. உன் அபிலாஷைகள் எனக்கு சொல்ல வெட்கமாக இருக்கிறது தாய். சொல். எனக்கு எனக்கு கண்ணிறைந்த கணவர் வேண்டும். அம்மா என்ன உனது அத்தை மகளா? விசில் அடிக்கிறீர்கள், மறைந்து விடுவார்கள். சொல். எனக்கு வரப்போகிற கணவர் நூறு ஏக்கரா சொந்தக்காரராக இருக்க வேண்டும். தாயே,
பதினெட்டு ஏக்கரா கணவனாக்கள் நில உச்ச வரம்பு வரப்போகிறது சில ஆண்டுகளில்.
நன்றி தாயே.
அடுத்தது சிறுவா, உன் ஆசை என்ன?
நான் இன்ஜினியர் ஆகணும்.
இன்ஜினியர், முதல் வேலை நீ இந்த வீட்டை ரிப்பேர் செய். எங்கு பார்த்தாலும் காரை பேர்ந்து கிடக்கிறது.
அடுத்தது நான்.
உனது பெயர்?
மங்களம்.
ரொம்ப நல்ல பெயர். உனக்கு மங்களம் என்று ஏன் பெயர் வந்தது?
நான் எங்க அப்பா அம்மாவுக்கு நாலாவது குழந்தை, அதிலும் மூன்றாவது பெண் குழந்தை. இதற்கு மேல் தாங்காது என்று ரொம்ப ஃபீல் பண்ணி எனக்கு மங்களம்னு பேர் வச்சு பார்த்தா.
அத்துடன் மங்களமாக முடிந்ததா?
இல்லை தாயே, அதற்கு பிறகு நான்கு.
ஐயோ பாவம்.
நான் ஒரு பெரிய பாடகியாக வேண்டும் தாயே.
ஏதாவது ஒரு பாட்டு பாடு, ஞானம் இருக்கிறதா என்று அம்பாள் கேட்கட்டும்.
வா வாத்தியாரே ஊட்டாண்டே, நீ வராங்காட்டி நான் விட மாட்டேன். ஜாம்பாஜார் ஜக்கு, நான் சைதா பேட்ட கொக்கு.
பரவாயில்லை, உனக்கு நல்ல சுரைஞானம் இருக்கிறது.
ஆம் தாயே, நான் பட்டம்மாள் போலவும் கேபிஎஸ் போலவும் பாட வேண்டும், புகழ் பெற வேண்டும், அகில உலகம் சென்று பாட வேண்டும்.
அப்பா வந்தாச்சு, அவர் வாயால பாட்டு கேட்கணுமா? போய் படுங்கோடி, படுங்கோ. டிராமாவுக்கு ஒத்திகை.
ம் கேட்டுட்டு தான் இருந்தேன்.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியறது?
எல்லாமே தருதலைகள்னு புரிகிறது.
அவ அவளுக்கு கொள்ள ஆசை இருக்கு.
அக்கா, நீ அப்ப என்கிட்ட சொன்னியே, அது மறுபடியும் இவாட்ட சொல்ல.
நான் சொல்றத திருப்பி சொல்லணும், ஆனா வேகமா கிடுகிடுன்னு சொல்லணும். யார் சொல்றா பாப்போம். ருசியிலே பசியடி, பசியிலே ருசியடி, புசியடி புசியடி. இதே வேகமா ருசியிலே பசியடி, பசியிலே ருசியடி, புசியடி புசியடி அப்படி சொல்லணும். எங்க
இது நான் பிரமாதம், நான் சொல்றேன்.
சொல்ல பாக்கலாம்.
பசியில ருசியடி ருசியடி ருசியடி. நான் சொல்றேன் சொல்றேன். ருசியடி பசியடி பசியிலே பச்சடி.
பச்சடி கிச்சடி கிச்சடி பச்சடி. என்னடி பெருசா புதிர் போடுற?
ஏ பியூசி, நீ இதை சொல்ல பார்க்கலாம். குட் பிளட் பேட் பிளட், இதே வேகமா.
குட் பிளட் பேட் பிளட்னா
வேகமா சொல்லணும்.
Good blood black good blood black blood good blood good black good black.
அக்கா அக்கா அதே மாதிரி இன்னொன்னு சொல்லக்கா.
சரி அம்மா, சாப்பிட்ட அப்புறமா சொல்றேன்.
லலிதா, இங்க வா.
என்னம்மா?
என்னடி சின்ன குழந்தை மாதிரி கும்மாளம் போட்டுட்டு நீயும் தட்டோட உட்கார்ந்துட்ட. இன்னைக்கு சமைக்கவே இல்லை, ஆத்துல ஒண்ணும் இல்லை. பசங்க கிட்ட சொல்றதுக்கு எனக்கு தைரியம் இல்லடி. நீதான் எப்படியாவது சொல்லணும்.
சரி, எப்படி சொல்லணுமோ நான் சொல்றேன், நீ போ போமா. இத பாருங்க, சாப்பிடுறதுக்கு முன்னால நான் சொல்றது தப்பு இல்லாம யாராவது சொல்லுங்க பாக்கலாம். அது இல்ல இது இல்ல, சமையலும் அமையல, உல இன்னும் எடுக்கல, நிலை இன்னும் புரியல, ருசி இல்ல பசி இல்ல, பசி இல்ல ருசி இல்ல, பசி இல்ல பசி இல்ல பசி இல்ல. எங்க எல்லாரும் ஒரு வாட்டி சொல்லுங்க பாக்கலாம்.
ஒலை என்ன எடுக்கல, நிலை என்ன புரியல.
அது இல்ல இது இல்ல, சமையலும் அமையல.
பசி இல்ல, பசி இல்ல, பசி இல்ல, பசி இல்ல, பசிக்குதுக்கா, பசிக்குதுக்கா.
இத பாரு லலிதா, குடும்பத்தோட நிலைமையினாலதான் நாமெல்லாம் உத்தியோகம் பார்க்க வர வேண்டியது.
என்ன கல்யாணி?
தாம்பீகமா வரணுங்கிறது இல்ல, ஆனா கொஞ்சம் டீசெண்டா வரலாம் இல்லையா? புதுசா ஒரு பிளவுஸும் புடவையும் வாங்கிக்க.
அந்த பணம் இருந்தா பசங்களுக்கு புஸ்தகம் வாங்கலாம், ஆத்து செலவுக்காகும். ஒரு நாடே இருக்கேன் காத்துல.
அது சரி, எத்தனை கழுகுங்க இருக்கு நம்ம சுத்தி. வேணும்னா நான் பணத்தை புடவை வாங்கிக்க, மெதுவா திருப்பி கொடுத்தா போதும்.
ஏண்டி அழற?
நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன்.
பள்ளிக்கூடம் போக மாட்டியா?
நான் பள்ளிக்கூடம் போக மாட்டேன், போக மாட்டேன், போகவே மாட்டேன்.
எதுக்குடி இப்படி அடம் பிடிக்கிற?
என்ன எல்லாரும் கேலி பண்றா.
கேலி பண்றாளா? நேக்கு என்ன லலிதா தெரிஞ்சா உன்னை கொன்னு போட்டுருவா. மரியாதையா பள்ளிக்கூடம் போ.
நான் போக மாட்டேன்.
ஏ கிரிஜா, இங்க வா. ஏன் பள்ளியோட போக மாட்டேங்கிற?
எல்லாரும் என்ன தடிமாடன் கேலி பண்றா. தாவணி இல்லாம வர என்ன கலாட்டா பண்றாங்க. பசங்க எல்லாம் சீட்டி அடிக்கிறாங்க. எனக்கு தாவணி வாங்கி கொடு, அப்பதான் நான் பள்ளிக்கூடம் போவேன். இல்லைன்னா நான் பள்ளிக்கூடம் போவே மாட்டேன்.
இப்ப நல்லா இருக்கா? ஓடு பள்ளி வச்சு.
பள்ளிக்கூடம் போயிட்டு வரேன்.
தியாகு, டேய் தியாகு, மணி ரெண்டா போறது, போய் படுத்துக்கோ, காலம்பர படிச்சுக்கலாம்.
லலிதா, என்ன எப்படியாவது மெடிக்கல் காலேஜில் சேர்த்துடுவியா? நான் உன்னைத்தான் நம்பின்னு இருக்கேன். ப்ளீஸ்.
தியாகு, முதல்ல பியூசியை பாஸ் பண்ண, அதுக்கப்புறம் தானே எம்பிபிஎஸ். போய் படுத்துக்க போ.